ஆண்களுடைய மணி பர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மணி பர்ஸில் பணம் தங்கிறதுக்கு வந்து மணி பர்ஸு கனமாக இருக்கிறதுக்கு மட்டும் குறையே இருக்காது, அவ்வளோ ஒரு கனமாக இருக்கும். ஆனால் அந்த பர்ஸை திறந்தோம்னா உள்ள பூரா பேப்பர் தான். ஏதோ அந்த கணக்கு அந்த கணக்கு அந்த கார்டு இந்த கார்டு இப்படி ஏகப்பட்டது இருக்குமே தவிர காசு இருக்காது. கார்டு இருக்கிறது வேற, இந்த ஏடிஎம் அதெல்லாம் இருக்கிறது வேற விஷயம். பணமாக இருக்கணும் எப்போவுமே, அதோடைய மரியாதை என்றைக்குமே வேற தான். இப்போது அந்த மாதிரி பணம் இருக்கணும், தங்கணும், அது பர்ஸில் இருக்கக்கூடிய அந்த கார்டுக்கும் அந்த பண சக்தி இருக்கணும் அப்படின்னா என்ன, அதில் பர்ஸில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தமான ஈர்ப்பு, பணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். பணம் தங்கும், பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அது உருவாக்கி தரும் நமக்கு. வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஆண்களுடைய மணி பர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மணி பர்ஸில் பணம் தங்கிறதுக்கு, காசு தங்கணும், அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பல பேரை நம்ம பார்த்துருக்குறோம். நம்மக்கிட்ட arulvakku கேட்க வர்றவங்கள கூட பார்த்தோம்னா பர்ஸுக்கு வந்து மணி பர்ஸு கனமாக இருக்கிறதுக்கு மட்டும் குறையே இருக்காது, அவ்வளோ ஒரு கனமாக இருக்கும். ஆனால் அந்த பர்ஸை திறந்தோம்னா உள்ளே பூரா பேப்பர் தான். ஏதோ அந்த கணக்கு அந்த கணக்கு அந்த கார்டு இந்த கார்டு இப்படி ஏகப்பட்டது இருக்குமே தவிர காசு இருக்காது. பர்ஸில் காசு இருக்கணும். அது ஆண்கள் மணி பர்ஸாக இருந்தாலும் பெண்கள் மணி பர்ஸாக இருந்தாலும் பணம் இருக்கணும். கார்டு இருக்கிறது வேறு, இந்த ஏடிஎம் அதெல்லாம் இருக்கிறது வேறு விஷயம். பணமாக இருக்கணும் எப்போவுமே, அதோடைய மரியாதை என்றைக்குமே வேறு தான். அதனால் நமக்கு அந்த காசு வேணும், பணம் தங்கணும். சரி, இப்போ நம்ம கார்டு வச்சுருந்தா கூட அந்த கார்டில் அந்த பேங்க்கில் பணம் இருந்தால் தான் அந்த கார்டு பயன்படும். இல்லைன்னா அந்த கார்டு ஒன்றும் பெருசாக பயன்படாது. போட்டால் பணம் வரணும்ல. அப்படி இப்போது அந்த மாதிரி பணம் இருக்கணும், தங்கணும், அது பர்ஸில் இருக்கக்கூடிய அந்த கார்டுக்கும் அந்த பண சக்தி இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? எளிமையான விஷயங்கள்ல இந்த கோமதி சக்கரம்னு ஒரு சக்கரம் இருக்கும். இப்போ நிறைய கடையில் விற்கிது. அப்போல்லாம் வந்து நம்ம எங்களை மாதிரி ஆட்கள் மட்டும்தான் அதை விலைக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்புறம் பார்த்தா கால மாற்றங்கள் இது பல இடங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ நார்மலாக ஃபேன்சி ஸ்டோரில் கூட விற்கிறாங்க எது, இந்த கோமதி சக்கரத்தை. ஆனால் அதை அப்படியே விற்கிறாங்க அவங்க, அதை சுத்தி பண்ணாமல் விற்கிறாங்க. அது அவங்களுக்கு அது தேவையில்லை. இப்போ நாங்கள் வந்து சுத்தி பண்ணி தருவோம். இந்த மாதிரி கோமதி சக்கரம் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அதை சுத்தி பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், அதுவும் இந்த நெல்லி சக்கைன்னு ஒன்று நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். கோமதி சக்கரமும் இப்போ நாட்டு மருந்துகளில் கிடைக்குது. என்ன, இந்த நெல்லி சக்கை, நெல்லிக்காவுடைய சக்கைன்னு சொல்லுவாங்க. அதை காஞ்சிருக்கும். நெல்லிக்காவை பிச்சு பிச்சு எடுத்து அதை காய வச்சு வச்சுருப்பாங்க. அது போய் நெல்லி சக்கைன்னு சொல்லுவாங்க. அது நிறைய மருந்துக்கும் ஓமத்துக்கு இதுக்கெல்லாம் சில தாந்திரிகத்துக்கெல்லாம் அதை பயன்படுத்தலாம். அந்த நெல்லி சக்கை கொஞ்சம் எடுத்துங்க, கோமதி சக்கரம், இந்த ரெண்டுமே போதும். இதை என்ன பண்ணுங்கள், நல்ல நெய், சுத்தமான பசு நெய் வாங்குங்க. ஒருவேளை நமக்கு உங்கள் சைடில் அது மாதிரி கிடைக்கலன்னா நம்ம கடையில் பெரிய பிராண்டு நெய் ஏதாவது இருக்கும், நல்ல குவாலிட்டியான நெய், சும்மா ஒரு 50 கிராம் போதும், ஒன்றும் பெருசாக வேண்டாம். அதை வாங்கி ஒரு அகல், மண்ணால் செய்யப்பட்ட அகல் இல்லை பித்தளை சின்ன கிண்ணம், இதில் எதுலனாலும் சரி, இந்த நெய்யை வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு வெயிலில் வந்து அதை மெல்ட் ஆக்குங்க. வெயிலில் மெல்ட் ஆக்கணும். அப்படி இல்லை அது மெல்ட் ஆகணும் இல்லையா, அது உருகணும் இல்லையா, அதனால என்ன பண்ணுங்க, ஒன்று வெயிலில் மெல்ட் ஆக்குங்க. வெயில் நமக்கு இப்போ இல்லை, இப்போ டைமிங் அந்த இப்போல்லாம் கொஞ்சம் மழை காலம் மாதிரி இருக்குது, வெயில் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நீங்கள் நம்ம பாத்திரம் அடுப்பில் ஏதாவது பாத்திரம் வச்சு மூடி போட்டுன்னா அதுக்கு மேலே வச்சுன்னா அந்த சூட்லேயே மெல்ட் ஆகிடும். நேரடியாக நெருப்பில் இது மெல்ட் ஆக்கக்கூடாது இந்த வேலைக்கு. அந்த மாதிரி பண்ணிட்டு இந்த கோமதி சக்கரமும் இந்த நெல்லி சக்கரை இருக்குது பாருங்க, அந்த ரெண்டுத்தையும் அந்த நெய்யில் உள்ளே விட்டுடுங்க. அதாவது அது தண்ணி உள்ளே அந்த நெய்க்குள்ளே ஊறட்டும், சூடு ஆகட்டும். சூடுனா கொதிக்கக்கூடாது. ஒன்று வெயில் இல்லைனாலும் பரவாயில்ல, வெயில் இல்லைன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இப்படி செஞ்சு கூட நீங்கள் அதோடைய மெல்ட் ஆக்கி உருக்கி வச்சுக்கலாம். அப்படியே எடுத்து ஒரு பக்கமாக வச்சுருங்க. இதை இதுக்கு மேலே அதை போட்டு தொந்தரவு பண்ணாதீங்க. அதை எதுவுமே பண்ண வேணாம். ஒரு 10லேருந்து 12 நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் கம்முன்னு விட்டு சாமி முன்னாடி வச்சுருங்க. அதை ஒன்றும் பண்ண வேணாம். அதுக்குள்ளே திரும்பி அந்த நெய் வந்து இறுக்கி போகும், கட்டி போகும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதெல்லாம் ஆனோடனே ஒரு 10-12 நாள் கழித்து என்ன பண்ணுங்க, திரும்பியும் அதை எடுத்து உருக்குங்க. உருக்குன்னா உள்ளே அந்த இது இருக்கும். இது நெய்யில் பண்ணக்கூடிய அந்த ரெண்டு சமாச்சாரம், அதாவது கோமதி சக்கரமும் நெல்லி சக்கையும் இருக்கும். அதை ரெண்டுத்தையும் என்ன பண்ணுங்க, எடுத்து அப்படியே ஒரு துணியில் வெளியில் எதுலையாவது வச்சுருங்க. இந்த நெய்யை எடுத்து நீங்கள் எதனா செடியில் ஊற்றிடுங்க. இந்த நெய் நம்ம வந்து வீட்டுக்கும் பயன்படுத்தக்கூடாது. இதை என்ன பண்ணுங்க, ஒரு துணியில் வச்சு தொடச்சிக்கிங்க. எது இந்த கோமதி சக்கரத்தையும் இந்த சக்கையும், அதாவது நெல்லி சக்கையும் தொடச்சிட்டு அதை எடுத்து பர்ஸில் வைக்கலாம். இது ஆண்கள் பயன்படுத்தக்கூடியது, பெண்களுக்கு வேறு இது. அதனால் அதில் பர்ஸில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தமான ஈர்ப்பு, பணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். பணம் தங்கும், பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அது உருவாக்கி தரும் நமக்கு. ஆனால் இது வந்து ஒரு 3 மாதம் 4-5 மாதத்துக்கு இதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை தூக்கி போட்டுட்டு வேறு இன்னொரு இது செஞ்சுக்கணும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் இது கொஞ்சம் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இதாக இருக்கும். பேக்கில் மாதிரி கூட வச்சுக்கலாம். பேக் நம்ம ஆண்கள் பெரிய பேக் எதனா வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட இதை பயன்பாட்டில் வச்சுக்கலாம். அது பேக்கெட்டில் வச்சுக்கலாம், பர்ஸில் தான் இல்லை பேக்கெட்டில் வச்சுக்கலாம். துணியில் சின்ன துணியில் சுற்றியோ இல்லை கவரில் போட்டோ பேக்கெட்டில் வச்சுக்கலாம், பேண்ட் பேக்கெட்டில், இது மாதிரி எதில் வேணாலும் நீங்கள் அதை பயன்பாட்டில் வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்லா வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.